ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலைய ஓஏசி ரஞ்சித் வவுனசிங்க மற்றும் குறித்த போலீஸ் நிலையத்தில் சிவில் உடையில் பணிபுரியும் உதவி போலீஸ் பரிசோதகர் சாமரை, போலீஸ் ரொட்ரிகோ ஆகியோர் இணைந்து பல மாதங்களாக அப்பிரதேச மக்களை சித்திரவதைக்குட்படுத்தி வருகின்றனர். அதாவது ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் வசிக்கும் மக்கள் ஆறு மணிக்கு பின்னர் வீதியால் செல்லும் போது அவர்களை சந்தேகம் எனும் பெயரில் பொய்யாக குற்றம் சாட்டி குறித்த போலீஸ் அதிகாரிகள் கைது செய்கின்றனர். அதன் பின்னர் பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டவர்களை கைவிலங்கிட்டு மோட்டார் சைக்கிளில் அழைத்து சென்று சிறையில் அடைக்கின்றார்கள். இவ்வாறு தினமும் ஐந்திற்கும் மேற்பட்டவர்களை கைது செய்து அவர்களின் கைவிரல் அடையாளங்களை பெற்று அதனை கொழும்புக்கு அனுப்புகின்றார்கள். இதனையடுத்து காலை வேளையில் குறித்த நபர்கள் மீது கசிப்பு காய்ச்சியவர்கள் போன்ற பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி பொய்யாக வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு அனுப்புகின்றார்கள். அதன் பின்னர் குற்றவாளிகள் என குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் நீதிமன்றத்தில் குற்றப்பணம் கட்டிய பிறகு நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்படுகின்றார்கள். கடந்த ஆறு மாத காலத்திற்கு மேலாக இப்பிரதேச மக்கள் ஓஏசி ரஞ்சித் வவுனசிங்க, உதவி போலீஸ் பரிசோதகர் சாமரை, போலீஸ் ரட்சுகு ஆகியோரால் கடும் சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றனர். அத்துடன் குறித்த போலீஸ் அதிகாரிகள் லஞ்சம் மற்றும் பெண்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தல் போன்ற பல்வேறு குற்ற செயல்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இத்தகைய குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களை நாட்டிற்கு அம்பலப்படுத்தி அவர்களுக்குரிய தண்டனைகளை பெற்றுக் கொடுப்பதுடன் குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம்.